ஊற வைத்த வெந்தய நீர் குடிப்பது எதுக்கெல்லாம் நல்லது தெரியுமா? நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தாங்க வெந்தயம். வெந்தயத்தை அப்படியே சாப்பிட்றத விட அதை ஊற வச்சு தண்ணி குடிச்சோன்னா அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயம் ஊற வைக்கிறதுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குதுங்க. வெந்தயத்துல நீர் சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, மாவு சத்து இது எல்லாமே நிரம்பி இருக்கு. உடம்பு சூட்டை தணிக்கக்கூடியது தான் வெந்தயம். சிறுநீரை பெருக்கக்கூடியது. இது தவிர vitamin C, protein, niacin, potassium, இரும்பு சத்து, ஆல்கலாய்ட்ஸ், ஈஸ்ட்ரோஜென்ஸ் இதுன்னு சொல்லக்கூடிய டயஜஸ்டின் அப்படின்னு ஏராளமான சத்துக்கள் இருக்கு. 75% கரையக்கூடிய நார் சத்துக்கள் இதில் இருக்கு. இவ்வளவு நன்மை தரக்கூடிய வெந்தய நீர் குடிக்கிறதுனால உடம்புக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒரு நாள் முழுக்க வெந்தய நீர் குடிச்சிட்டு வந்தா குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது உடம்பு பகுதியில் ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கி நெஞ்செரிச்சலுடைய தீவிரத்தை குறைச்சு இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸாக இருக்கும். இதனால குடல் அலர்ஜி வராம தடைப்படுது. இதனால நெஞ்செரிச்சல் கூட கிட்ட வராது. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க இந்த தண்ணி குடிக்கலாம். இது உடம்புல இருந்து நச்சு வெளியேற்றி செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணி அழகான சருமத்தை கொடுக்குது. வெந்தய விதைகள்ல விட்டமின் கே, விட்டமின் சி இருக்குங்க. இது சருமத்துல இருக்கக்கூடிய கருமையான வளையம் கரைகளை போக்குது. ஸோ கெமிக்கல் பயன்பாட்டை நிறுத்திட்டு இது குடிக்கிறது நன்மை கொடுக்குது. இப்போ வயது வித்தியாசமின்றி பரவலாக இருக்கக்கூடிய நோய் சர்க்கரை நோய். இந்த நிலை உடம்புல இன்சுலின் பயன்படுத்துறதை தடுக்குது. ஊற வச்ச வெந்தயம் சாப்பிடும்போது ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்க முடியும். வெந்தய விதைகள்ல நார் சத்து, மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாமே இருக்கு. இது செரிமானத்தை மெதுவாகவே நடைபெற வச்சு கார்போஹைட்ரேட் சர்க்கரையை உறிஞ்சுது. இது உடம்பு சர்க்கரை எப்படி உறிஞ்சுதோ அதை மேம்படுத்துது. இன்சுலின் செயலீட்டை அதிகரிக்குது. வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்க இந்த தண்ணி குடிக்கலாம். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் இந்த வெந்தய நீர்ல இருக்கிறதுனால இது தினமும் குடிச்சிட்டு வந்தா ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.